இந்த குழுவில் இந்த காலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்காக வந்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளையும் குழுவின் சார்பாக முதலாவது உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இந்த நாளில் நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 6-8 வசனங்கள் வரைக்கும் வாசிக்க கேட்போம். பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியில் பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாசைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். வேறொரு தூதன் பின் சென்று, பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றான். நாம் இன்று 6-இலிருந்து குறிப்பாக 8 வசனங்கள் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் சித்தமானால் அதிலே முதல் வசனத்திலே 6வது வசனத்திலே தேவனுடைய சுவிசேஷத்தை பற்றி சொல்லும்போது அது எவ்வாறு விவரிக்கப்படுகிறது என்றால், நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து. பொதுவா தேவன் நமக்கு விவரிக்கிற பொழுது வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன் அப்படின்னு சொல்றார். இது நம்ம காட்சியில விவரிக்கிற பொழுது மக்கள் சில நேரங்களில் ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸு, 2 சிறகுள்ள இறக்கை போடுறாங்க. பொதுவாக சில பிள்ளைகளுக்கு பயிற்சி அளிக்கிற பொழுது, சிறு பிள்ளைகளுக்கு பயிற்சி அளிக்கும் போது தூதன்னா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சித்தரிக்கிறாங்க. தேவன் நமக்கு விவரிக்கும் போது இப்படி விவரிக்கிறாரு, ஆனால் அவங்க அப்படிதான் இருப்பாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. பொதுவாக தூதர்கள் போலதான் நாம கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. இது மாதிரி சில நேரங்களில் காட்சிகளை சொல்லும் பொழுது பிள்ளைகளுக்கு நம்ம தவறாக கூட சொல்லுவோம். புறாவை போல ஆவியானவர் இறங்கினார் சொல்லும்போது ஆவியானவர் புறா மாதிரி இருக்கார் என்று நம்ம சிந்திக்க முடியாது. அந்த அந்த காட்சி காணுவதற்கு அப்படி இருக்கிறது. சரி, இப்போ நம்ம சொல்ல வேண்டிய கருத்து என்னவென்றால், பாசைக்காரரும் ஜனக்கூட்டத்தாரும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷம், அதை பத்தி கொஞ்ச நேரம் பார்க்க போறோம். எந்த விதத்துல இது நித்திய சுவிசேஷமா இருக்கிறது? நித்தியம் அப்படின்ற வார்த்தையானது அங்கங்கே சொல்லப்பட்ட சந்தர்ப்ப பொருளை பொறுத்து உணர்ந்து கொள்ளப்படுகிறது. அது என்ன சந்தர்ப்ப பொருள்? இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையானது நித்திய பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சந்ததி இருக்கிற வரைக்கும் அது நித்தியமா இருந்தது. ஏன்னா இப்போதான் நம்ம ஒரு வசனம் படிக்கும்போது படித்தோம், நியாயப்பிரமாணத்தில் விருத்தசேதனம் பண்ணி கொண்டா உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இராது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா நித்தியமானா எது வரைக்கும் நித்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்ததி இருக்கிற வரைக்கும், தேசம் இருக்கிற வரைக்கும், நிறைவேறாத காலம் வரைக்கும் அது நித்தியமா இருக்கும். அதுக்கு தான் சந்தர்ப்ப பொருள் சொன்னேன். ஆனா இது எந்த வகையை சார்ந்தது? சுவிசேஷமானது எந்த வகையை சார்ந்தது? இது ஆவிக்குரியதா இருக்கிறது. ஆனா நியாயப்பிரமாணத்தை நீங்க கேட்டீங்கன்னா மாம்ச சம்பந்தமான கட்டளை அது. இது ஆவிக்குரியது என்று சொல்கிறது. ஆவிக்குரியது என்று சொன்ன உடனே ஆவி, ஆவிக்குரியது, இதெல்லாம் காணப்படுகிறது அநித்தியமானது, காணப்படாதது நித்தியமானது. யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை வாசி கேட்போம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப ஏன் இது நித்தியமா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது சொல்லிட்டார். இது காணப்படக்கூடியது, அழிந்து போகக்கூடிய ஒன்று. இதுலதான் நம்ம இவ்வளவு ஆட்டம் போடுறோம். மாம்சத்துல தேவன் எது கொடுத்திருக்காருன்னா அது ஒரு சோதனைக்கு உட்படக்கூடிய மாம்சம், நன்மை வாசமா இல்லாத ஒரு மாம்சம். ஏன்னா ரோமர் 7 நம்ம படிக்கிறோம் இல்லையா, மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இது இந்த உலகத்தில் வாழுகிற நாட்களில் நாம் போராடி ஜெயித்து பாவத்தை மேற்கொண்டு வருவதற்காக, நம்முடைய வாழ்நாளில் நம்மை ஆத்துமாவை ரூபிப்பதற்காக இருக்கிறது. அது நமக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல. இதை வைத்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள். துர்க்கிரிகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரம் நடவாதபடியினாலே மனுஷருடைய இருதயம் துணிகரம் கொண்டிருக்கிறது. பிரசங்கில வாசிக்கிறோம். அப்ப இங்க சொல்லப்படுகிற அந்த கருத்தானது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் இருக்கிறது, ஜீவனாயும் இருக்கிறது. இது ஆவியின் பிரமாணம் என்றும் சொல்லப்படுகிறது. ரோமர் 8:2 வாசிக்கும் போது, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்று.
அப்ப எந்த வகையை சார்ந்ததுன்னா ஆவிக்குரியதா இருக்கிறது, ஆவியாயும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொள்ளுகிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது. இங்கு எதிர்மாறான கருத்து என்னன்னா எழுத்து, அது என்னன்னா பழைய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கை ஆவிக்குரியது. அதனுடைய தன்மை, ரெண்டு தன்மையும் சொல்றார். அப்ப ஆவிக்குரியதா இருக்கிறபடியினாலே இது நித்திய சுவிசேஷமாக இருக்கிறபடியால் என்ன செய்யப்படுவதில்லை. மத்தேயு 24ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும், பாருங்க, அது ஒரு நாள் வெந்து உருகி போகும். 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருடைய வருகையில வானம் பூமி இந்த பூதங்கள் வெந்து உருகி போகும். ஆனா உருகி போன போதும் கூட என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. அப்ப நிச்சயமாக அப்பவும் இருக்கும். அப்ப இந்த காட்சியானது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கிறது. ஒரு நித்திய சுவிசேஷமாக இது இருக்கிறது. இது வித்து என்று சொல்லப்படுகிறது. 1 பேதுரு 1:23 ரெண்டு வித்து பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று அழிந்து போற வித்து, இன்னொன்று அழிவில்லாத என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் நாம ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, அப்படியானா இது எந்த அளவுக்கு உயர்த்தி மேன்மையாக இருக்கிறது என்பதை பாருங்கள். அது நம்ம அழியாத வித்துன்னு சொன்னா கூட சரியா போச்சு. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்போ இது அழிந்து போகாத ஒரு விதை, வித்து. ஆகையினால இது பலம் உள்ளது, வல்லமை உள்ளது, கண்மலையினோருக்கு சம்மட்டி போடுது. பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் வசனம் இருக்கு இல்லையா? ரோமர் 1:16 கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியின் ஏவுதலினாலே பேசப்படும் போது சொல்றாங்க, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன முதல் கருத்துல பார்த்தோம்னா, 6ஆம் வசனத்துல இந்த சுவிசேஷம் நித்திய சுவிசேஷமாக இருக்கிறது.
அந்த தூதன் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷம் எப்படி நித்தியமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த வகையை சார்ந்ததுன்னா ஆவிக்குரியதா இருக்கிறது. அப்போ ஆவிக்குரியதாய் இருக்கிறபடியினாலே ஒளிந்து போகாத ஒரு காரியமா இருக்கிறது, அழிந்து போகாத வார்த்தையா இருக்கிறது, ஜீவனா இருக்கிறது. இது ஒரு வித்தாகவும் இருக்கிறது, ஆகையால் பலம் உள்ளதாகவும் இருக்கிறது. அடுத்த கருத்து, இது குறித்து நம்ம பெரிய விவரிப்பு சொல்லலாம், அநேகருக்கு இது தெரியும் நமக்கு, அதனால தேவை போதும், இது போதுமானது நமக்கு. ஆறாம் வசனத்திலே இன்னொரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தைன்னா, பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாசைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும். இந்த சுவிசேஷமானது எல்லாருக்குமானது, நியாயப்பிரமாணமானது எல்லாருக்குமானது அல்ல, எல்லாருக்குமானதாக கொடுக்கப்படவில்லை. ஏன்னா ரோமர் 2:14 நாம் படிக்கிற பொழுது அது யூதருக்கு உரியது, புறஜாதியருக்கு அல்ல என்று சொல்லப்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நியாயப்பிரமாணம் புறஜாதிகளுக்கு கொடுக்கப்படல, நீ யூதர்களுக்கு தான், இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம அதிக வசனங்களை படிக்க முடியும். ஆனா இந்த சுவிசேஷமானது எல்லாருக்குமானது, சகல ஜாதிகளுக்கும், பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும், கோத்திரத்தாருக்கும், பாசைக்காரருக்கும், ஜனக்கூட்டத்தாருக்கும். இது மாத்திரமல்ல, இதை கை கொள்ற விதமானது தூதர்களும் கை கொள்றாங்கன்னு நமக்கு வெளிப்படுத்தல் முன்பே நாம் படிக்கிற போது படிச்சிருக்கிறோம். ஆனா கொடுக்கப்படுகிற காட்சியானது பூமியில இருக்கும் பொழுதுதான் நம்ம பாவத்தை மேற்கொண்டு ஜெயிக்கணும். தூதர்கள் கை கொள்றாங்க, ஆனா நம்ம பூமியில இருக்கும்போது மட்டும்தான் நம்ம பாவத்தை ஜெயிக்க முடியும். அங்க போய் நமக்கு பிறகு நான் மனம் திரும்புவதற்கோ பாவத்தை ஜெயிப்பதற்கோ வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலம் முடிஞ்சுன்னு தான் தேவன் சொல்றார். பிறகு அங்க போய் பார்ப்போம். ஆனா அங்க போய் இனிமே நம்ம வேற காட்சிகளை செய்வதற்கு, மனம் திரும்புவதற்கோ மற்றதை செய்வதற்கோ வேற வேற தேவனை மகிமைப்படுத்த போறோம். ஆனா சரீரத்தில் இருக்கும்போது தான் நான் பாவத்தை மேற்கொள்வதற்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப கேள்வியானது, இந்த சுவிசேஷமானது ஒரு சாராருக்கு மட்டுமா, எல்லோருக்குமானதா? அதுதான் கேள்வி. இப்போது எல்லாருக்குமானது. நாம புறஜாதிகள், அப்ப எல்லோருமே இதை நம்ம கடைபிடிக்கிற, ஏன்னா மத்தேயு 28லையும் மார்க் 16லையும் உலகமெங்கும் போய் சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கம் பண்ணுங்க. ரோமர் 1:16 இப்பதான் படிச்சோம் நாம, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும்.
விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலன் என்று சொல்றார். ஏன் முன்புன்னு சொல்றாரு? இதை முதலாவதே அவங்களுக்கு தான் கொடுக்க செய்தார் தேவன். வந்து கேட்காரனால மற்றவங்களுக்கும் கொடுக்க அவர் ஆரம்பிச்சார். ஏன்னா முன்பு சுவிசேஷம் அவங்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டது. ஆனா அதுக்கு அவங்க கீழ்ப்படியில. அதுதான் முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும். சரி, அப்படியானால் இந்த சுவிசேஷம் எல்லாருக்குமானது. விசுவாசிக்கிறவன் எவனோ என்று ரோமர் 1:16 நான் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 34, 35. அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்தினாயிலும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். எந்த ஜனமா இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்பு என்னன்னா அவருக்கு பயந்து நீதியை செய்யணும், அவ்வளவுதான். பேதுருக்கு ஒரு தரிசனம் காட்டப்பட்டது அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில். அந்த தரிசனத்தின் முடிவிலே பேதுரு ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டாலும் பின்பு ஒரு காரியங்களை உணர்ந்து கொண்டிருக்கார். பாருங்க, உணர்ந்து கொள்ளுதல் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ரொம்ப மேன்மையானதுங்க. அது உணர்ந்து கொள்ளுதல் கூட சுத்திகரிக்கப்பட வேண்டிய உணர்ந்து கொள்ளுதலா இருக்கணும், சாதாரணமாகவும் இருக்க முடியாது. இது என்னது? உணர்ந்து கொள்ளுதலே சுத்திகரிக்கப்பட வேண்டியது, சாதாரணமானது எப்படி? நான் சொல்றேன் உங்களுக்கு. நம்ம உணர்ந்து கொள்ளாத பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு 13:19 சாத்தானானவன் வசனத்தை எடுத்து விடுவான். அதாவது கேட்டு உணர்ந்து கொள்ளாத போது எடுத்துப்பட்டுரும். சரி, இந்த சாத்தானுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு அவன் எடுக்கிறான்? இது சாத்தானை விதைச்சா அந்த வசனத்தை? இல்ல இல்ல. அப்ப தேவன் தான் தம்முடைய வார்த்தைகளை கிறிஸ்து மூலமா கொடுத்திருக்காரு, அப்போஸ்தலர்கள் விதைச்சிருக்காங்க. இவனுக்கு என்ன அங்க வேலை செய்யுது? இவன் ஏன் அந்த வசனத்தை எடுக்கிறான்? பாருங்க, அப்ப அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்படாம எடுக்க முடியுமா? அந்த வசனத்தை இருந்தா மக்கள் என்ன ஆயிடுவாங்க? சாத்தானுக்கு எப்பவுமே தீய நோக்கம் தாங்க இருக்கு. எவனையாவது கெடுக்கணும், மொத்த பாவமா உருவாக்கணும், இது அவனுடைய வேலையை. பாருங்க. ஆனா அந்த வசனம் இருந்தா அவன் மனம் திரும்புறதுக்கோ மற்றதுக்கோ வாய்ப்பு இருக்க, நிறைய சான்ஸ் இருக்கு. உணர்ந்து கொள்ளாத நிலையில வசனம் இருக்கணும்னு அவன் விரும்புறதே இல்லை, உடனே அவன் எடுத்துடுறான். பாருங்க. அப்படியானால் இங்கே பேதுரு ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டாரு, 3 முறை அந்த வார்த்தை சொல்லப்பட்டது. பிறகு அந்த கூடு வானத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இப்ப அந்த உணர்ந்து கொள்ளுதல அவர் சொல்றாரு பாருங்களேன். நமக்கே அந்த பார்க்கிற பகுதியானது என்னவென்றால், இந்த சுவிசேஷம் யாவருக்குமானது, எல்லா ஜனங்களுக்குமானது. தீட்டுள்ளவனோ அசுத்தனோ யாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும். அப்ப அதை உணர்ந்து கொண்டதை அவர் விவரிக்கிறாரு.
அவர்களை நோக்கி அப்போஸ்தலர் 10:28, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்குவரவாயிருப்பது யூதனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார் என்று சொன்னார். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா, இது சுத்திகரிக்கப்பட்டதா இல்லையா? உணர்ந்து கொள்ளுதல் பாருங்க, நமக்கு பர்ஃபெக்டா ஒரு 100% தேவனுடைய வார்த்தையை சந்தேகப்படாம அதுல அசுத்தம் இல்லாம மொத்தமா நாம உணர்ந்து கொண்டிருக்கணும். இது தேவனுடைய வார்த்தை தான் என்று நம்ம உணர்ந்திருக்கணும். இது தேவன் தான் சொல்லுகிறார், நான் கீழ்ப்படிய வேண்டும் என்று உணர்ந்திருக்கணும். அதுல சந்தேகமோ மாற்று கருத்தோ வரும்பொழுது அது அசுத்தமாயிடும். எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியர் 2ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது இவர் சொன்ன பிரசங்கத்தை அவர் மீறி இருக்கிறத நீங்க பாருங்க. பிறகு அப்போ தேவன் அவரை வெளிப்படையாக கடிந்து கொண்டார் எல்லாருக்கும் முன்னாடி. ஒவ்வொரு உணர்ந்து கொள்ளுதலும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே சுத்திகரிக்கப்பட்ட உணர்ந்து கொள்ளுதலாக இருக்கணும். அதுல சந்தேகம் என்று திரும்ப வரவே கூடாது. தேவனுடைய வார்த்தையை நம்ம ஒரு வார்த்தையை ஆமான்னு ஒத்துக்கிட்டா அது ஆமாதான். ஒருவேளை நம்ம இன்னும் கூடுதல் கருத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனா தேவனுடைய வார்த்தைகளை பாருங்க, அது உணர்ந்து கொண்ட பிற்பாடு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ண பிற்பாடு கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் வரும்போது மாயம் பண்ணி அவர் அந்த பக்கமா போய் மற்றவங்களை இழுத்துட்டு போயிட்டார். அப்ப வெளிப்படையாக முகமுகமா எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவ்வளவு பெரிய கடிந்து கொள்ளுதலை பேதுரு ஏற்றுக்கொண்டார். இப்போ ஒவ்வொரு உணர்ந்து கொள்ளுதலும் சுத்திகரிக்கப்பட்ட மனப்பூர்வமான தேவனுடைய வார்த்தைகளை நாம் உணர்ந்து கொண்டே ஆகணும். தேவன் சொல்லும் போது அதை நம்ம நம்பணும். அதுல 1000 சந்தேகம் நம்ம இருக்கக்கூடாது. அதுல எத்தனை காரியங்கள் இருக்கக்கூடாது. கேள்விகள் இருக்கலாம். சந்தேகம் அப்படின்றது அது இன்னும் அலைபட நம்மளை வைக்கும். அப்ப தேவனுடைய வார்த்தைகள் கூடுதல் கருத்து நமக்கு இருக்கலாம். ஆனா அந்த சந்தேகப்பட்ட அந்த பேதுரு மறுபடியும் பாருங்க அங்கே மாயம் பண்ண ஆரம்பிச்சாரு. அங்கே பிரச்சனையானது. சரி, அப்படியானால் இந்த கருத்தானது உணர்ந்து கொள்ளுதலையும் எல்லா மனுஷருக்குமானது என்பதை நம்ம பார்த்தோம். இப்போ தேவனுடைய விருப்பமே எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சித்தமா இருக்கார். 1 தீமோத்தேயு 2:4 எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். இன்னும் 2 பேதுரு 3:9 நாம் படிக்கும்போது இயேசு ஏன் தாமதம் பண்றாரு அப்படின்னு படிக்கும்போது, கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தில் ஏன் தாமதமா இருக்காருன்னு படிச்சோம்னா, தாமதமா இருக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்ம நீடிய பொறுமையாயிருக்கிறார். இப்ப எல்லாரும் மனம் திரும்பணும், அதுதான் அவருடைய சித்தம்.
சரி, இன்றைக்கு நம்ம 6ஆம் வசனம் மட்டும்தான் தயவு செய்து படிக்க முடிந்தது. நம்ம 7ஆம் வசனத்துக்கு கர்த்தசித்தமானால் அடுத்த வாரத்தில் போவோம். படித்த கருத்தானது, சுவிசேஷம் நித்தியமானது, அது ஆவிக்குரியது, அது ஜீவன் உள்ளது, அது பலம் உள்ளது, அது வல்லமை உள்ளது, அதனால் அது நித்தியமாக என்றென்றைக்கும் இருக்கும். அப்ப இந்த சுவிசேஷம் எல்லாருக்குமானது. இதுல எந்த பட்சபாதமும் இல்லை. யாரு பயந்து நீதியை செய்றாங்களோ அவங்க உகந்தவங்க. தேவன் எதுக்கு தம்முடைய வாக்குத்தத்தை தாமதம் செய்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருவரும் கெட்டு போய்க்கூடாது என்பதற்கு தான் இயேசுவை இன்னும் அனுப்பாம இருக்கார். ஆகவே நம்ம இதெல்லாம் நம்ம பயந்து சுத்திகரிக்கப்பட்ட மனதோடு இருதயத்தோடு தேவனுக்கு முன்பாக நம்ம எந்த ஒரு காரியத்திலும் முழு ஈடுபாடோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, பலத்தோடு நாம் வேலை செய்ய நமக்கு உதவி செய்யட்டும். வாய்ப்பளித்த குழுவினருக்கும் பாண்டிச்சேரி கிறிஸ்தவ சபையின் ஊழியதாசனுக்கும் நன்றியும் தேவனுக்கு மகிமையும் உண்டாவதாக.